Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா silk thread bangle. Silk thread bangle லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து ஒரு சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அக்கா டீட்டெயிலாக வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, பர்சனலாகவும் கால் பண்ணியிருந்தாங்க. அக்கா நீங்கள் பேங்கிள் எப்படி செய்கிறீங்க, அந்த பொருள்லாம் எங்கே வாங்குறீங்க, என்னென்ன தேவைப்படும், அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி ஒரு வீடியோ போடுங்கக்கா. நான் வந்து நானும் எனக்கும் செய்யணுன்ற அந்த எண்ணம் இருக்குது. ஸோ எனக்கு பர்சனலாகவும் செஞ்சுக்கணும், எனக்கு சேல் பண்ணுறதுக்கும் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. சரி, அதை பற்றி நான் கொஞ்சம் டீட்டெயிலான வீடியோ போடுங்கக்கான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் வீடியோ. அது மட்டும் இல்லை, பார்க்குற உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? நீங்கள் பர்சனலாக செஞ்சுக்க இருந்தாலும் சரி, நீங்கள் செல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டாக இருக்கும். ஒரு சில்க் த்ரெட் பேங்கிள் எப்படி செய்யறது, அதுக்கு என்னென்ன தேவைன்றதை பற்றி தான் நான் இது ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம்.
பேங்கிள் செய்ய தேவையான ஃபஸ்ட்டு பொருள் பேங்கிள் தான். இந்த பேங்கிள் வந்து சைஸ் வாரியாக இருக்கும். Two four, two six, two eight, two டென்னு அதுக்கும் மேலே இருக்கும். சைஸ் வந்து சைஸ் வாரியாக விற்பாங்க. நம்ம சவுகார்பேட்டில் தான் நான் இதை வாங்குகிறேன். வாங்கும்போது நம்மளுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்லாம் தர மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸாக தான் நம்ம வாங்குகிற மாதிரி இருக்கும். ஸோ பாக்ஸாக வாங்கும்போது நம்மளுக்குமே கொஞ்சம் லாபமாக தான் இருக்கும். தனியாக நீங்கள் ஒரு ரெண்டு வளையல் வாங்குறதுக்கும் இந்த பாக்ஸாக வாங்குறதுக்குமே கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு இது ப்ராஃபிட்டாக தான் தெரியும். அங்கே போகும்போய் வாங்கும்போது இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக தான் வாங்கணும். நான் வந்து பர்ஸ்னலாக தான் செஞ்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து விற்கிற எண்ணத்தில் தான் செய்ய ஆரம்பித்தேன். பட் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் ஆல்ரெடி எனக்கு நெக் பெயின் இருக்குது. இது செய்ய ஆரம்பித்ததும் நெக் பெயின் இன்னும் சிவியராக ஆரம்பிச்சிது. ஸோ அதனால் நான் அதை அப்படியே விட்டுட்டேன். எனக்கு மட்டும் பர்சனலாக என்னோடய சாரீஸ் சுடிதாருக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டேன். அடுத்தது சில்க் த்ரெட். சில்க் த்ரெட் வந்து டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து இருக்குது. நம்ம தனியாக ஒரு பீஸ் வாங்குறதுக்கும் கொஞ்சம் பல்காக வாங்கும்போது அதுவுமே இன்னும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக ஆகும். நான் வந்து எனக்கு பர்சனலாக தான் செஞ்சுக்கிறதுனால எனக்கு என்னென்ன கலர்ஸ் தேவையோ அது மட்டும் நான் வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் பல்காக எடுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். டுவெண்ட்டின்றது ஒரு ஃபிஃப்டீன் எயிட்டீன் கூட கிடைக்கலாம். அதனால் எனக்கு தேவையானதை வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முக்கியமானது இந்த க்ளூ தான். இந்த பி செவன் தௌசண்ட்றது வந்து க்ளூ. இது வந்து ஸ்டோன் ஒட்டுறதுக்கு தேவைப்படும். அப்புறம் இந்த ஃபெவிக்ரில்லோட ஃபேப்ரிக் க்ளூன்னு இருக்கும், அதுதான் சில்க் த்ரெட் ஒட்டுறதுக்கு இதுவாக இருக்கும். என்கிட்ட அது காலி ஆகிட்டதுனால நான் வந்து ஃபெவிக்காலே யூஸ் பண்ணிக்கிறேன். அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு பேங்கிள் வந்து செஞ்சு காட்ட போகிறேன் எப்படின்ட்டு. நான் இன்றைக்கி என்னோடய பெரிய பாப்பா பத்து வயசு பொண்ணுக்கு அளவுக்குள்ளே ஒரு வளையல் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்மால் சைஸ் நோட் எடுத்துக்கிறேன். நீங்கள் லாங் சைஸ் நோட்டும் எடுத்துக்கலாம், இல்லை எக்ஸாம் பேட் அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் அளவுக்கு நான் சுற்றிக்கிறேன். நூலை சுற்றிட்டு சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு எட்ஜை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு அதில் க்ளூ வச்சு தடவிடணும். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். ஸோ எல்லா த்ரெட்டும் வந்து ஒன்றாகி ஒட்டிக்கும். இப்போது வளையலோட உள் பக்கம் கொஞ்சம் கம்மை வச்சுக்கிறோம். அந்த கம்மில் இந்த த்ரெட்டை வந்து வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். ப்ரெஸ் பண்ணி ஒரு விரலில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பிடிச்சிக்கிட்டு right side right hand side வந்து இந்த மாதிரி த்ரெட்டை வந்து பரப்பி வச்ச மாதிரி வச்சு பிடிக்கணும். ஸோ that மொத்தையாக இருக்கக்கூடாது. மொத்தையாக இருந்தால் பேங்கிள் வந்து ஒரு அழகாகவே இருக்காது, நீட்டாகவே இருக்காது. இந்த மாதிரி படர்ந்து வச்ச மாதிரி பிடிச்சோன்னா நீட்டாக அந்த பேங்கிளுக்கு ஏற்ற மாதிரியே சுற்றலாம். ஸோ அது லுக் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் சுற்றிக்கணும்.
ஒரு
த்ரெட் வந்து சுற்றி முடிஞ்சாச்சு. லாஸ்ட்டில் ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி எட்ஜு வந்து இருக்கிற த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு அதை வந்து கம் வச்சு அப்படியே அழுத்தி விட்டுறணும், ஒட்டிக்கும். இப்போ அதே மாதிரி திரும்பி டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வச்சு நூலை சுற்றிட்டு நம்ம எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துலேருந்து இதே மாதிரி சுற்ற ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி வளையல் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகுற வரைக்கும் நம்ம சுற்றிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம டுவெண்ட்டி கவுண்ட்ஸ்னால் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் தான் வைக்கணும். ஒரு இதில் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ், அடுத்த இதில் டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுன்னா நீட்டாக இருக்காது. இப்போ நான் ரெண்டு வளையலுமே சுற்றி முடிச்சிட்டேன். அடுத்தது ஸ்டோன்ஸ் பார்க்கலாம். இது வந்து stone chain, ball chain, beads chain, இந்த மாதிரி நிறைய வெ வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து பீட்ஸில் வர செயின், இது வந்து ஸ்டோன் வச்ச செயின். அதுக்கப்புறமா இதெல்லாம் குட்டி குட்டி மணி, ஆஃப் பீட்ஸு, கோல்டு பீட்ஸு அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ரன்னிங் ஸ்டோனு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன கல். இதெல்லாம் வந்து நான் பிஸ்னஸ் செய்யணும்னு ஸ்டார்ட் பண்ணும்போது வாங்கினது. இதோட ஃபினிஷிங் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காததுனால இது வாங்கினது அப்படியே இருக்குது, நான் யூஸ் பண்ணவே இல்லை. இதுக்கப்புறம் குந்தன் ஸ்டோன் வாங்கியிருப்பேன், காட்டுறேன் அதை நான். இதுதான் இந்த ஸ்டோன் வச்சு வர வளையலுக்கும் அந்த முன்னாடி காட்டின ஸ்டோனுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஃபினிஷிங் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்குது, ஒரு கிளாஸியாக இருக்குது இந்த ஸ்டோன் வச்சு பண்ணும்போது. அதனால் எனக்கு இதே பிடிச்சதால் நான் இதுவே வாங்கிட்டேன்.
இந்த ஸ்டோனுக்கும் முன்னாடி காட்டின ஸ்டோனுக்குமே ரேட் நிறைய டிஃப்ரெண்ட் ஆகும்.
இது
இது வந்து ஜர்தூசி ஆரி ஒர்க் போடுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. அதையும் நான் சில்க் த்ரெட் பேங்கிளுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அது அப்புறமா காட்டுறேன். இப்போ நம்ம வந்து இந்த வளையலுக்கு வந்து ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு நான் வந்து
ஷாப் நேம்லாம் எனக்கு கிளியராக தெரியல. பட் ஆனால் ஆரி ஒர்க் செய்கிற பொருள்லாம் எங்கே கிடைக்கும்னு சொன்னிங்கன்னா சவுகார்பேட்டில் ஒரு லைன் ஃபுல்லுமே இருக்கும். அந்த கடைங்க தான் லேஸ் விற்கிறது எல்லாமே இருக்கும். ஆரி ஒர்க்குக்கு உண்டானது, சில்க் த்ரெட் பேங்கிளுக்கு எவ்வளோ வெரைட்டிஸான பொருட்கள் இருக்கும். போய் பாருங்கள், உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ எந்த வளையலோட டிசைனுக்கு ஒரு குட்டி ஸ்டோன் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஃப்ளவர் மாதிரி கம் வச்சுட்டு அதை சுற்றி நடுவில் ஒரு கல்லும் சுற்றி ஒரு ஏழு கல்லும் வச்சுக்கிறேன். இப்போது ஒரு பூ மாதிரி நம்மளுக்கு டிசைன் கிடைக்கும்.
இந்த குந்தன் ஸ்டோன் டிசைன்ஸ் வெரைட்டிஸ்லாம் அவ்வளோ இருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்கும். எதை வாங்குறது எதை விடுறதுனே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும்.
என்னோடய அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் இப்போ பிஸ்னஸ்னு ஆரம்பிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதிக காசு போட்டு அதிகமாக வாங்கி வைக்காதீங்க. கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சமாக செஞ்சு வைங்க. அடுத்தது உங்களுக்கு சேல் எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு மெட்டீரியல்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்கி உங்களோட பிஸ்னஸ் லெவலை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து இந்த பால் செயின் வந்து நான் வந்து வளையலை சுற்றி ஒட்டிக்க போகிறேன். அதுக்கு கம்மு தடவிட்டு ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் ஃபஸ்ட்டு வாங்கி செஞ்சு வைக்கும்போது எனக்கு அவ்வளோவா போகலை. அப்புறம் ஒரு ஒரு கொஞ்ச நாள் கழித்து தான் அது போக ஆரம்பிச்சிது. போக ஆரம்பித்த டைம் எனக்கு நெக் பெயின் வந்துருச்சு. ஸோ என்னால் அதை வந்து கண்டினியூ பண்ண முடியல. வாங்கின பொருள் எல்லாமே எனக்கு வீ வேஸ்ட்டாக தான் போச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து எல்லோ கலர் பேங்கிள் செஞ்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்து எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு அது கூட க்ரீனும் கலந்து வர்றதால இந்த பால் செயினுக்கு மேலேயே நான் ஒரு செவன் கவுண்ட் அளவுக்கு நூல் சுற்றிக்கிட்டு பால் செயினுக்கு ரெண்டு பாலுக்கு நடுவில் நான் வந்து இந்த த்ரெட்டை சுற்றி சுற்றி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு நூல் சுற்ற எப்படி கம் தடவிட்டு சுற்றிட்டு வந்தோமோ அந்த மாதிரி இந்த பால் செயினுக்கு மேலே இந்த நூலை சுற்றிட்டு வரப்போகிறோம். ஒரே யூனிஃபார்மாக இருக்கணும். ரெண்டு பாலுக்கு நடுவில்னா ரெண்டு பால் தான், மூணு பால்னால் மூணு பால். அன்ஈவனாக பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ ஈவனாக இருக்கும்போது லுக்கு நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டாக கட் பண்ணிவிட்டு கம் தடவிக்கலாம். அவ்வளோதான், செஞ்சு முடிச்சிட்டேன். இதுதான் நான் பாப்பாக்காக செஞ்சேன். இப்போ உங்களுக்கு பேங்கிள் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தெரிஞ்சிருக்கும். இதுதான் நான் இப்போது ரீசண்டாக செஞ்ச வளையல்கள். எனக்கு என்னென்னா வந்து என்னோடய சாரீ, சுடிதார் இதுக்கெல்லாம் மேட்ச் ஆகுற மாதிரி நான் செஞ்சு வச்சுப்பேன். ஸோ that எங்கன்னா ஃபங்க்ஷன் போகும்போது போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வளையல்லாம் வந்து நான் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் செஞ்ச வளையல். அதனால தான் இவ்வளோ பழசாக இருக்குது. ஆனாலுமே நான் அதை தூக்கி போடல, ஏன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதனால் அப்படியே வச்சுருக்கேன். நான் பண்ண தப்பு என்னென்னா வளையலை வந்து அப்படியே வெளியே போட்டு வச்சிட்டேன். ட்ரெஸ்ஸிங் டேபிளே போட்டு வச்சிட்டேன். தூசி தும்புலாம் படிஞ்சிருக்கு, அதெல்லாம் எடுத்து தொடச்சி வைக்கிறேன். நீங்கள் வந்து அந்த தப்பை பண்ணாதீங்க. இந்த வளையல்லாம் வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. ஸோ அந்த நூலை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ள வளையல் நல்லா தான் இருக்குது. நான் வேறு வளையல் செய்யறதுக்கு அந்த வளையல்லாம் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் ரீசெண்டாக செஞ்ச வளையல்லாம் இதுதான். அந்த ஜர்தோசி காட்டினேன் பார்த்தீங்களா, அதை அந்த பேங்கிளில் செஞ்சுருக்கேன். நம்மளோட இன்னோவேஷன் தான் எல்லாமே வந்து டிசைன்ஸு மாடல்ஸ்லாம் வந்து நம்மளோ நம்மளுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பாவில் நீங்கள் வளையலை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒருவேளை நிறைய இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி டப்பா எடுக்கிறத விட பெரிய பிளாஸ்டிக் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வைக்க போகிறதில்ல, சும்மா உங்ககிட்ட காட்டுறதுக்காக தான் காட்டுறேன். நான் வந்து பெரிய பாக்ஸில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு நிறைய ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸ் வைக்கணும்னா இடம் வந்து நிறைய பிடிக்கும்.
நிறைய வளையல் இருக்குது.
இதுனா ஒரே பாக்ஸில் நம்ம ஒரு பத்து செட்டு வளையல் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா வந்து நான் வந்து சரவணா ஸ்டோரில் வெளியே வச்சுருந்தாங்க, சும்மா ஆஃபரில். இந்த டப்பா வந்து ஐம்பது ரூபா தான். நம்ம இதுவே புதுசாக வாங்கினோன்னா நூற்றி ஐம்பது இரநூறு கூட வருது. இதில் சின்ன சின்ன டேமேஜ், கொஞ்சம் கொஞ்சம் வீரல் விட்டுருக்கு, டேமேஜ் இருக்குதான். அதனால தான் இந்த சும்மா ஆஃபர் மாதிரி போட்டு அதில் வச்சுருந்தாங்க. எனக்கு போதும், நம்ம வாங்கி இதை சும்மா வீட்டில் தானே வைக்க போகிறோம், அதுக்கு எனக்கு இந்த பிளாஸ்டிக் டப்பாவே ஓகேன்ட்டு எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு அஞ்சாறு டப்பா வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் என்னோடய மொத்த வளையல் கலெக்ஷன். மெட்டல் வளையல், கண்ணாடி வளையல், silk silk thread bangle எல்லாமே வச்சுருக்கேன். நான் மோஸ்ட்லி வீட்டில் வந்து கண்ணாடி வளையல் தான் போடுவேன். எனக்கு கண்ணாடி வளையல் தான் ரொம்ப பிடிக்கும்.
இப்போ வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்கிறதுக்கு இந்த கம்பியில் மாட்டி வச்சிட்டேன். இது வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, மற்ற வெளியே போடுறதுக்கெலாம் டப்பாவில் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த வீடியோ மூலமாக ரொம்ப நாள் நான் வந்து என் சில்க் த்ரெட் பேங்கில் கவனிக்காமல் இருந்தேன். இதை கவனித்து எடுத்து அழகாக.
முக்கியமான விஷயம், இந்த பேங்கிளோட மெயின்டெனன்ஸ் வந்து தண்ணியில் படக்கூடாது. நம்ம கம் வந்து வச்சு ஒட்டுறதால தண்ணி பட்டதுமே வந்து நூல்லாம் வந்து இழை ஒன்று ஒன்றா விட ஆரம்பிக்கும். ஸோ தண்ணியில் மட்டும் படக்கூடாது. தண்ணியில் படாமல் வச்சுருந்தோன்னா நம்மளுக்கு எவ்வளோ வருஷம் வேணாலும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.